Three, two, one.
வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறக்கும் முறை உருவான கதை தெரியுமா உங்களுக்கு? மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசி. இந்த வளர்பிறை ஏகாதசியில வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திற்கும் இரண்டு ஏகாதசிகள் உண்டு. வருடத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதசிகள். ஒரு சில வருடத்துக்கு வந்து லீப் வருஷம்னு வந்துன்னா அப்போ இருபத்தஞ்சு ஏகாதசி வரும். அந்த இருபத்தி நாலு ஏகாதசியும் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசின்னு ரெண்டு ஏகாதசி வருது. அந்த வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுவது இந்த மார்கழி மாதத்தில் வரும் இந்த வளர்பிறை ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி. மகாவிஷ்ணுவை வழிபடுவதற்கு உகந்த மிக முக்கியமான நாளாக இந்த ஏகாதசி கருதப்படுகிறது. இந்த நாளின் மிக முக்கியமான நிகழ்வு என்னன்னா, விஷ்ணு ஆலயங்களில் நடைபெறும் சொர்க்க வாசல், அதாவது பரமபத வாசல் இல்ல வைகுந்த வாசல் திறப்பு. இதுதான் வந்து இன்னைக்கு முக்கியமான நிகழ்ச்சி. இன்னைக்கு அதாவது வைகுந்தத்தின் கதவுகள் இன்று திறப்பதாக ஐதீகம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இது விமர்சையாக இன்று நடைபெற்றது. அதிகாலையில பெருமாள் ரத்தன அங்கியில் வலம் வந்தார். பரமபத வாசல் பரமபத வாசல் வழியாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார் இன்று. இது ஒவ்வொரு ஆலயங்களிலும், விஷ்ணு ஆலயங்களில் ஒவ்வொரு ஆலயங்களிலும் இது நடைபெற்றது. சென்னையிலையும் காட்டினாங்க, அடையாறுலையும் காட்டினாங்க, காஞ்சிபுரத்தில் நிறைய ஊரில். இப்போ சமீபத்தில் இப்போ ஒரு ஊர், இப்போ நமது பெரணமல்லூர் அவர் காமிச்சார். அது ஊர் பேர் சரியா ஞாபகம் வரல. அந்த பெருமாள் கோவில்லையும் இந்த பரமபத வாசல் திறந்தாங்க. இந்த வாசல் வழியாக நுழைந்து இறைவனை தரிசிப்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது என்பது நம்பிக்கை. இந்த வாசல் வழியா உள்ள நுழைஞ்சு வெளியே வந்தோம்னா அந்த நபர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. இந்த குறிப்பிட்ட நாளில் மட்டும் எதற்காக சொர்க்க வாசல் திறக்கப்படுவது படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாமா? வைகுண்ட ஏகாதசி வருடத்தின் அனைத்து மாதங்களிலும் இருமுறை ஏகாதசி வரும் என்று சொன்னேன் அல்லவா? அதாவது வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசின்னு ரெண்டு. இந்த வளர்பிறை ஏகாதசி அன்று மட்டும் அனைத்து வைணவ தலங்களிலும் சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்வு நடைபெறும். அன்றைய தினம் அதிகாலையில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாள் அதை கடந்து செல்லும் போது ஆயிரக்கணக்கான பக்தர்களும் நாராயணா நாராயணா கோவிந்தா ரங்கா ரங்கா என்று அழைப்பார்கள். கோஷம் முழங்க அவரை பின்தொடர்ந்து பரமபத வாசலை கடந்து செல்வார்கள். நாள் முழுவதும் உபவாசம் இருப்பதுடன் இரவு முழுவதும் கண் விழித்து விரதம் அனுஷ்டிப்பார்கள். அதாவது இந்த நாலு மணிக்கு தொடங்கி ஆறு மணிக்குள்ள ஒவ்வொரு விஷ்ணு ஆலயங்களிலும் இந்த பரமபத வாசல் நிகழ்வு நடைபெறும். அப்படி பார்க்கிற பட்சத்தில் அதை கலந்து கொள்கிறவர்கள் இன்று இரவு, அதாவது இப்போ இன்று முப்பதாம் தேதி இன்று இரவு தூங்காமல் இருக்கணும், உபவாசம் இருக்கணும். நாள் முழுவதும் உபவாசம் இருப்பதும் இரவு முழுவதும் கண் விழித்து விரதம் அனுஷ்டிப்பார்கள். இவ்வாறு விரதம் இருந்தால் மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த குறிப்பிட்ட நாளில் மட்டும் ஏன் சொர்க்க வாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்படுகிறது என்பதை பார்ப்போமா? சொர்க்க வாசல் திறக்கும் முறை உருவானது எப்படி என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதை திறப்பதற்கான காரணம் என்னன்னா, விஷ்ணு பகவான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது, அதாவது அவருடைய இந்த உலக சிருஷ்டிகளை நே செஞ்சிட்டே இருக்கும்போது அவருக்கு வேலை கலப்பில் நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டார். தூங்கிட்டு அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது அவருடைய இரு காதில் இருந்து மது கைடபர் என்ற இரண்டு அசுரர்கள் தோன்றினார்கள். அந்த இருவரும் தேவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தினர். இந்த பகவான் கிட்டேந்து வெளியே வந்தவங்க அசுரர்களாக வெளியே வந்தார்கள். அந்த அசுரர்கள் வந்து தேவர்களை வந்து மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள். இந்த அசுர சகோதரர்களை அடக்க முடியாமல் தேவர்கள் திணறினார்கள். விஷ்ணுவின் சக்தியால் உருவான இந்த அசுரர்களை விஷ்ணு பகவான் ஒருவரே அடக்க முடியும் என்ற முடிவில் விஷ்ணு பகவானிடம் தேவர்கள் முறையிட்டனர்.
பெருமாள் என்ன பண்ணாரு, மது கைபர் கைடபருடன் போர் செய்தார். அந்த அசுரர்களுடன் பெருமாள் போர் செய்தார். ஸ்ரீ நாராயணனிடம் யுத்தம் செய்ய முடியாமல் அவரிடம் சரணடைந்தார்கள் அந்த அசுரர்கள். பகவானே, தங்களின் சக்தியால் நாங்கள் உருவானதால் எங்களுக்கு நீங்கள் கருணை காட்ட வேண்டும் என்று பணிவாக கூறி வைகுண்டத்தில் பெருமாளுடன் இருக்கும் பாக்கியத்தை பெற்றார்கள் இந்த அசுர சகோதரர்கள். தங்களைப் போல் பலரும் இந்த பாக்கியம் பெற வேண்டும், அதாவது எங்களைப் போல் இந்த பாக்கியம் அனைவரும் பெற வேண்டும் அப்படின்னு எண்ணிட்டு அசுரர்கள் இருந்தாலும் நல்ல மனதுடன் பெருமாளை வேண்டினார். அனைவரும் இந்த மாதிரி பாக்கியத்தை பெறணும், பெருமாளுடன் இருக்கிற பாக்கியத்தை பெறணும் அப்படின்னு வேண்டினார்கள். அவர்களுக்கு அவர்களுக்காக திறந்ததுதான் இந்த சொர்க்கவாசல். எம்பெருமானே, தாங்கள் வைகுண்ட ஏகாதசி நாளில் திருவரங்க வடக்கு வாசல் வழியாக அர்ச்சவதாரத்தில் மனித வடிவம் தாங்கள் வெளிவரும்போது தங்களை தரிசிப்பவர்களும் தரிசிப்பவர்களுக்கும் தங்களை பின்தொடர்ந்து வருபவர்களுக்கும் அவர்கள் தெரிந்த செய்த பாவங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் யாவும் நீங்கி அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். இந்த மாதிரி இந்த கோவில்ல இந்த சொர்க்க வாசல் திறக்கும் போது அந்த வாசல்ல பெருமாள் வெளியே வர்றாருன்னா அவர் பின்னாடியே வெளியே வராங்க. அப்படி கலந்துக்க முடியாதவங்க நேரலையில அந்த டிவியில பார்த்தாங்கன்னாவே போதும். அதுல வர பெருமாளை சேவிச்சட்டாவே அவங்களுக்கு மறுபிறவி கிடையாது. இறைவா, வைகுண்ட ஏகாதசி என்று உங்களை தரிசிக்கும் அனைவருக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று அந்த அசுரர்கள் வேண்டினர். அதனை இறைவனும் ஏற்றுக்கொண்டார் என்று புராண கதை ஒன்று சொல்கிறது. இது இது ஒரு புராண கதை. இதே மாதிரி பிரம்மனுக்கு வந்த ஆபத்தை பத்தி சொல்றேன். மற்றொரு புராண கதையின்படி பிரம்மதேவனை தன்னுடைய நாபி கமலத்தில் இருந்து படைத்தார் திருமால். இறைவனின் உடலில் இருந்து வெளிப்பட்டதை நினைத்து பிரம்மனுக்கு அகங்காரம் ஏற்பட்டது. அதே நேரம் திருமாலின் காதுகளிலிருந்து இரண்டு அசுரர்கள் வெளிப்பட்டனர். அவர்கள் இருவரும் அகங்காரத்தில் இருந்த பிரம்மனை கொல்ல முயன்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய திருமால், பிரம்மனை கொல்ல வேண்டாம், உங்களுக்கு வேண்டிய வரத்தை நான் தருகிறேன் என்றார் பெருமாள். அதை கேட்ட அசுரர்கள் இருவரும், நீ என்ன எங்களுக்கு வரம் கொடுப்பது, நாங்களே உங்களுக்கு வரம் தருகிறோம் என்றார்கள் அசுரர்கள். அசுரர்கள் கேட்ட வரம் என்னன்னா, அவர்களின் அறியாமையை நினைத்து சிரித்த திருமால், சரி, இப்படி அகங்காரம் கொண்ட நீங்கள் என்னால் வதம் செய்யப்பட வேண்டும் அதன் பிறகு ராட்சதர்களாகிய நீங்கள் பிறக்க வேண்டும் என்று அசுரர்கள் திகைத்தனர் என்றார் அவர். அதுக்கு எங்கிட்ட வதம் செய்யப்பட வேண்டும், அதுக்கப்புறம் நீங்க வந்து ராட்சதர்களாக பிறக்க வேண்டும் என்றார் பெருமாள். இந்த அசுரர்கள் திகைத்தனர், தங்களின் அறியாமையை எண்ணி வருந்தினர். இறைவா, எங்களுக்கு இந்த தண்டனை வேண்டாம், உங்களோடு நாங்கள் ஒரு மாத காலம் போரிட வேண்டும், அதன் பிறகு வதம் செய்யப்பட்டு சித்தியடைய வேண்டும் என்று திருமாலை வேண்டினார்கள் இந்த அசுரர்கள். அவர்களின் வேண்டுதல் படியே அசுரர்களிடம் போரிட்ட திருமால் இறுதியில் அந்த அசுரர்களை வதம் செய்தார். வதம் செய்யப்படும் போது, இறைவா, தாங்கள் வசிக்கும் பரமபதத்தில் நாங்களும் நித்திய வாசம் செய்ய வேண்டும் என்று அசுரர்கள் இருவரும் வேண்டினார்கள் பெருமாளை. அதன்படி அவர்கள் இறந்த பிறகு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று வைகுண்டத்தில் வடக்கு வாசல் திறந்த திருமால் அதன் வழியாக அவர்களை உள்ளே வர அனுமதித்தார். அங்கே ஆதிசேஷன் மீது அருள் புரியும் அனந்தனின் திவ்ய மங்கள வடிவை கண்டு அசுரர்கள் இருவரும் ஆனந்தம் அடைந்தனர். பின்னர் தங்களுக்கு கிடைத்த பெரும் பேறு உலக மக்கள் அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்த அவர்கள், இறைவா, வைகுண்ட ஏகாதசி என்று உங்களை தரிசிக்கும் அனைவருக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று அந்த அசுரர்கள் வேண்டினர். அதனை இறைவனும் ஏற்றுக்கொண்டார் என்று ஒரு இன்னொரு புராண கதை சொல்கிறது. இதுதான் இந்த சொர்க்கவாசல் திறப்பினுடைய கதை. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போமா? அதாவது இன்னைக்கு ஃபுல்லா பெருமாள் கதையே சொல்லலான்னு பார்க்குறேன். முடிந்த அளவுக்கு சொல்றேன். கேட்க முடிந்தவர்கள் கேட்குங்க. கேட்டு அதுக்கு கொஞ்சம் பதில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். எப்படி இருக்குன்றது கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் மேலே மேலே சொல்றதுக்கு கொஞ்சம் அதாவது ஊக்கப்படுத்துவதாக அமையும். அன்புடன் உங்கள் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.